Tiruvallur நாடாளுமன்ற தொகுதி m.p சசிகாந்த் செந்தில் ஐஏஎஸ் தேர்தலில் தனக்கு வாக்களித்த gummidipoondi மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக கும்மிடிப்பூண்டியில் பல்வேறு இடங்களில் நன்றிகளை தெரிவித்தார். திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் gummidipoondi எம்எல்ஏவுமான டி ஜே கோவிந்தராஜனின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நன்றி தெரிவிக்கும் நிகழ்வில் திமுகவின் மாவட்ட நிர்வாகிகள் பகலவன், உமா மகேஸ்வரி, கதிரவன் மற்றும் gummidipoondi தெற்கு ஒன்றிய திமுக செயலாளர் கி வே ஆனந்தகுமார் முன்னிலை வகித்தனர். gummidipoondi பெருவாயல் பகுதியில் துவங்கிய நன்றி தெரிவிக்கும் நிகழ்வில் திரளான பொதுமக்கள் முன்னிலையில் பேசிய திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி m.p சசிகாந்த் செந்தில் ஐஏஎஸ் தனக்கு பெருவாரியான வாக்குகளை அளித்த பொதுமக்களுக்கு நன்றியை தெரிவித்தார். இந்த நிகழ்வில் திமுக இளைஞரணி நிர்வாகி சுரேஷ் உடனிருந்தார். இதனைத் தொடர்ந்து புதுவாயல் பகுதியில் நன்றி தெரிவிக்கும் நிகழ்வு நடைபெற்றது. நிகழ்வில் திரளான பொதுமக்கள், திமுக நிர்வாகிகள் பங்கேற்றனர். அதனைத் தொடர்ந்து கவரப்பேட்டையில் gummidipoondi தெற்கு ஒன்றிய திமுக செயலாளர் கி வே ஆனந்தகுமார், கீழ் முதலமேடு ஊராட்சி மன்ற தலைவர் கே ஜி நமச்சிவாயம் உள்ளிட்டோர் முன்னிலையில் நடைபெற்ற நன்றி தெரிவிக்கும் நிகழ்வில் திமுகவினர் திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி m.p சசிகாந்த் ஐஏஎஸ் அவர்களுக்கு சால்வை மாலை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து gummidipoondi மேட்டு காலனி பகுதியில் திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் ஐஏஎஸ் நன்றி தெரிவிக்கும் நிகழ்வு நடைபெற்றது. பின் gummidipoondi பஜாருக்கு வருகை தந்த திருவள்ளூர் நாடாளுமன்ற வேட்பாளர் சசிகாந்த் செந்திலை gummidipoondi நகர திமுக செயலாளர் அறிவழகன் தலைமையில் திமுகவினர் சிறப்பான வரவேற்பை அளித்தனர். பின்னர் அங்கிருந்த பேரறிஞர் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து ஊர்வலமாக சென்று gummidipoondi ரெட்டம்பேடு சாலையில் உள்ள காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதன் பின் சாமிரெட்டி கண்டிகை பகுதியில் நடைபெற்ற வரவேற்பு நிகழ்ச்சியில் அப்பகுதியைச் சேர்ந்த திமுக பிரமுகர்கள் கௌதம் உள்ளிட்டோர் சசிகாந்த் செந்தில் ஐஏஎஸ் அவர்களுக்கு மாலை கிரீடம் அணிவித்து வாழ்த்தினை தெரிவித்தனர். இதன்பின் சித்தராஜ கண்டிகை ஊராட்சி பாப்பன்குப்பத்தில் நடைபெற்ற வரவேற்பு நிகழ்வில் ஒன்றிய திமுக கவுன்சிலர் ஜெயச்சந்திரன் மற்றும் திமுக நிர்வாகி பிரபாகரன் உள்ளிட்டோர் சசிகாந்த் செந்தில் ஐஏஎஸ் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அங்கு பொதுமக்களிடம் சசிகாந்த் செந்தில் ஐஏஎஸ் தனக்கு வாக்களித்தமைக்காக நன்றி தெரிவித்தார். இந்த நிகழ்வில் திமுக ஒன்றிய செயலாளர்கள் gummidipoondi கிழக்கு பரிமளம், gummidipoondi மேற்கு வழக்கறிஞர் மணிபாலன், திமுக மாவட்ட பொருளாளர் ரமேஷ் உள்ளிட்ட திரளான திமுகவினர் பங்கேற்றனர்.
அதனால உங்களுடைய குரல் நாங்க அது கண்டிப்பாக அதை செய்வோம். அதுக்காக எல்லா வேலைகளையும் நாம பார்ப்போம். இங்கேயே வந்து நான் உங்களோட இருந்து உங்கள் பிரச்சனைகளை புரிஞ்சு உங்ககிட்ட இருக்க எல்லா விஷயங்களையும் நான் நான் குறையெல்லாம் தீர்ப்பேன். இந்த தருணத்தில் அண்ணன் டி ஜே கோவிந்தராஜன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா இந்த மாவட்டத்தில் ஒரு கேப்டனாக இருந்து எல்லோருக்கும் ஒரு அஹ், ஒரு பிடித்தமான ஒரு ஒரு தலைவர். அதே சமயம் இங்க இருக்கிற ஒன்றிய செயலாளர் அண்ணன், அப்புறம் நம்மளுடைய டிஸ்ட்ரிக்ட் கவுன்சில் பிரசிடென்ட் உமா அவர்கள், அஹ், பேரவைத் தலைவர் அண்ணன் பகலவன் அவர்கள், எங்களுடைய துரை சந்திரசேகர் அண்ணன், அப்புறம் வந்து எங்களுடைய congress பேர் இயக்கத்தின் வட்டார தலைவர்கள், பல தலைவர்.